கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி, ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் industrial city மற்றும் டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி ஆகியோர் இணைந்து ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது. கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில, மாவட்ட அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி குழந்தை மாணவ மாணவிகளுக்கான ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் தொழிலாளர் நீதிமன்ற நீதியரசர் மேதகு அருணாச்சலம் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். ஒரு நாள் போட்டியாக நடைபெற்ற இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் முப்பத்தி இரண்டு பள்ளிகளில் இருந்தும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர் குழந்தைகளுக்கான நடைபெற்ற இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் கலந்து குழந்தை மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் தங்களது விளையாட்டு திறன்களை நிரூபித்தனர்.
ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி மற்றும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி இணைந்து நடத்துகின்ற sports festival twenty twenty five அதோட அதோட ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விழா வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஹ் கிட்டத்தட்ட முப்பது பள்ளிகளுக்கு மேல் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ட்ராக் அண்ட் ஃபீல்டு ஈவெண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வருஷ வருஷம் வெற்றிகரமாக நடத்திட்டு வராங்க. இது ஐந்தாவது அஹ், வ- வருட வருடாந்திர விழா. ஆஹ் இன்றைக்கு இந்த ட்ராக் அண்ட் ஃபீல்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் முடிஞ்சு நாளைக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், நாளைக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த விழாவில் வந்து charter president mister Prabhushankar, assistant commissioner G S T Dola Tirupati, ஆஹ் இது தசரதன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கோயம்புத்தூர் கரஸ்பாண்டன்ட் டாக்டர் நிரஞ்சனி, அப்புறம் வந்து president rotary club of Coimbatore industrial city doctor Uma Prabhu ஆஹ் மற்றும் doctor Nandakumar, mister Rajamohan, mister Naveen John, mister Shanmugaraj, mister Ravishankar, mister Sudhir, mister Parama Parasuraman, mister Krishnakumar, mister Sridhar, mister Joshua Chelladurai, mister Arun Marcel, coaches வந்து மிஸ்டர் சிவகுமார், மிஸ்டர் மிஸ்ஸஸ் நித்யஸ்ரீ, மிஸ்டர் செல்வகுமார், இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த விழா வந்து சீரும் சிறப்புமாக ஆஹ் முற்று பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Raman ரெடியா சார். என் பேர் பரசுராமன். நான் ஸ்டைல் ஃபோம் ஃபர்னிச்சர்னு ஷோ இது ஃபர்னிச்சர் கம்பெனி ஒன்று வச்சுருக்கோம். அது போக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சொல்லி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கிட்ஸ் ஸ்போர்ட்ஸுன்றதை வந்து ஃபிஃப்த்து டைம் செஞ்சுட்ருக்கோம். இதுக்கு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்.